அதுக்கு முன்னாடி அறிவின் ஒளியாய் நம் முன்னால் நிற்கும் மதிப்பிற்குரிய நிறுவனர் தலைவர் முனைவர் திரு பாண்டியன் உடையார் ஐயா அவர்களையும், சேவையின் செம்மையாய் செயலாளர் செல்லத்தரசு கள்ளர் ஐயாவையும், சிறப்பின் அடையாளமாய் வருகை தந்த சிறப்பு விருந்தினர் வெற்றிவேல் முதலியார் ஐயா அவர்களுக்கும், சங்கத்தின் உழைப்பாளர்களாகிய நமது பணியாளர்களுக்கும், சங்கத்தின் உறுப்பினர்களாகிய நமது தொண்டர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் நண்பர்களுக்கும், இங்கு திரண்டுள்ள அனைத்து மக்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கங்களை உரித்தாக்குகிறேன். நமது ஐந்தாம் தமிழ் சங்கம், இதை பற்றி எல்லாருக்கும் தெரியுமா?